ஓமாம்புலியூர் அப்படின்ற ஒரு தலம். இந்த தலத்தினுடைய சுவாமி பெயரு துயர் தீர்த்த நாதர். அது மட்டும் இல்லை, இந்த சாமியோட இன்னொரு பெயர் பிரணவ வியாக்கிரபுரீஸ்வரர் அப்படின்ற பேரு. அம்பாள் பூங்கொடி நாயகி புஷ்பலதா விகை என்ற பெயரோடு அருள்பாலிக்கிறாங்க. நம்ம பொதுவாக ஒரு திருக்கோயிலுக்கு வந்தோம்னா அந்த திருக்கோயிலில் என்ன சாமியினுடைய சிறப்பு, அந்த தலத்தினுடைய சிறப்பு, இந்த சிறப்பு எல்லாம் நாம் ஒரு வாரம் தெரிஞ்சு சாமியை வழிபட்டோம்னா எப்பயுமே அந்த சாமி நம்ம மனசில் எப்போ நினைத்தாலும் நமக்கு அது நீங்காத ஒரு தெய்வ பொருளாக நமக்கு கிடைக்கும். அந்த நிலையில் இந்த தலத்தினுடைய சிறப்பையும் இந்த திருக்கோயிலுடைய அமைப்பையும் நாம் மனதில் வாங்கி அதுக்கப்புறம் நாம் இந்த தலத்தில் சுவாமியை தரிசனம் பண்ணுறது பெரிய நாமெல்லாம் செய்த தவமாகும். கைலாயத்தில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் வீட்டிருக்கிற ஒரு அற்புதமான நிலையில முத முதல்ல இந்த ஆகமத்தை எல்லாம் சுவாமி பக்கத்தில் இருக்கக்கூடிய உமாதேவிக்கு கைலாயத்தில் அந்த வேதத்தை எல்லாம் உபதேசம் பண்றாங்க. அப்படி அந்த வேதத்தை ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் மூலமாக அதையெல்லாம் அவங்க அந்த உபதேசத்தின் வாயிலாக கற்றுக்கிட்டு வர்றாங்க. அப்படி உமையம்மை மிக சிறப்பாக அந்த வேதங்களை எல்லாம் கற்றுக்கொண்டு வருகின்ற போது உமையின் கவனம் திசை திருப்புகிறது.
போங்க, நான் பிடிக்கிறேன், நீங்க போங்க, ரெண்டு பேரும் போங்க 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 போப்பா.
சிவபெருமான் உமாதேவியின் மீது கோபம் கொண்டு அவளை மானிட பிறப்பு எடுக்குமாறு தண்டனை கொடுத்து விட்டார். அதன்படி பூமிக்கு வந்த பார்வதி தேவி ஓமாம்புலியூர் தங்கியிருந்து, இந்த தலத்துல தங்கியிருந்து சரஸ்வதி தேவி வணங்கி சிவனை நினைந்து இலந்தை மரத்தின் அடியிலே கடும் தவம் புரிந்து கொண்டு வருகிறார்.
போப்பா, நில்லுப்பா, பா நீ நில்லுப்பா பையன்.
அம்பாளின் தவத்தினை மெச்சி இறைவன் தேவி விரும்பியபடி இந்த தலத்திலே தட்சிணாமூர்த்தி வடிவிலே உமாதேவிக்கு ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் பொருளை மீண்டும் உபதேசம் செய்கிறார்.
இந்த கீழே இறக்கி கொஞ்சம். இல்லைப்பா, அப்படி கீழே இறக்கு. சரி.
உபதேசம் செய்யும் போது இடையூறு வரக்கூடாது என்பதற்காக நந்திகேஸ்வரரை வாசலில் காவலுக்கு வைக்கிறார்.
ம்.
அப்பொழுது முருகப்பெருமான் அங்கு வர நந்தி தடுக்கிறார். முருகப்பெருமான் வண்டு உருவம் எடுத்து அபிஷேகம் தீர்த்தம் வரும் கோமூர்த்தம் வழியாக உள்ளே சென்று அம்பாளின் தலையிலே சூடியிருக்கும் பூவில் உட்கார்ந்து குரு தட்சிணாமூர்த்தியாக இறைவன் அம்பாளுக்கு உபதேசம் செய்வதை கேட்டுக்கொண்டார்.
இதை தான் சுவாமி மலையில முருகப்பெருமான் தந்தைக்கு பிரணவ மந்திரத்தின் பொருளை உபதேசித்து வந்தார் என்பது நாமெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
சரி, இனிமேல் நெய் விளக்கு கூடமும் கொடுக்கக்கூடாது. அந்த குருவால் மட்டும் போகணுமா? யாராக இருந்தாலும் இங்கே சொல்லிட்டாங்க. வாய்ப்பா இங்கே இருக்காங்க, யாராக இருந்தாலும் சொல்லிட்டாங்க.
அப்படி இறைவன் தட்சிணாமூர்த்தியாக இருந்து உமை தேவிக்கு பிரணவ பொருளை உபதேசித்து வந்த தலம் இந்த ஓம் என்கின்ற அந்த பிரணவ மந்திரத்திலேயே அமைந்திருக்கக்கூடிய ஒரு பெயர் தான் இந்த ஓமாம் புலியூர் என்று சொல்லக்கூடிய ஒரு பெயர்.
இந்த சன்னதி முன்னாடி எங்கேயுமே இருக்காங்க. போயிட்டு வரணும். அது ஒருத்தர் கூடமும் நெய் விளக்கு உள்ளே வரக்கூடாதான். விளக்கு நல்லெண்ணெய் பாட்டில் பேர் அதை கொடுத்தா அந்த இதில் ஊற்ற சொல்கிறாங்க. உள்ள இருக்குல்ல, அதில் வேணா ஊற்றி விட்டுவாங்க. நூல்
அதுக்கப்புறம் ஓமம் என்று சொல் வேள்வியை குறிக்கும்.
வெளியில வச்சிருக்காங்கன்னா இந்த விளக்கு சூடா விளக்கு நூறு எம்மா என்ன ஊற்றுறோம் அதில் இறக்கிடலாம்.
வேள்வி சிறப்புடைய ஊர் என்பதனாலும் இந்த தலத்திலே ஓமாம்புலியூர் என்றும் சொல்லப்படுகிறது.
கீழே அதில் வடிக்கணும். கீழே ஒரு டப்பா வச்சிருக்கேன், அதில் போட்டுக்கலாம். எண்ணெய் கொடுத்தா நல்லெண்ணெய் பாக்கெட்டு கொடுத்தா அதில் இறங்கி போட சொல்கிறாங்க. திடீர்னு வச்சிருக்காங்க.
ப்ளீஸ்.
திருநாவுக்கரசர் பெருமான் தனது பாடலிலே இவ்வூரில் எப்போதும் ஹோமங்கள் நடந்து வந்தது
சொல்லிட்டாங்க. அந்த பேப்பர் வச்சிருந்தா
புடு விடு விடுப்பா.
என்று ஓம புகையால் சூழப்பட்டதனாலே இவ்வூருக்கு
இங்கேயே பிள்ளையார் சொல்லிட்டு சொல்லிட்டாங்க.
ஏ
ஓமாம் புலியூர் என்று பெயர் பெற்றதாகவும் கூறுகிறார்.
வியாழக்கிழமை இங்கே இந்த இது விளக்கு வந்து திரும்பி உள்ளார சன்னதியில் போய் எதுவும் செய்யக்கூடாதான். வெள்ளை அடிக்க போகிறாங்க உள்ள ஃபுல்லாக அது போய் அதை வச்சு எல்லாம் கறி ஆகிடுங்க.
இப்போதான் நீங்க எல்லாம் கவனமா கேட்கணும். இந்த கோயில்ல என்னென்ன இருக்கு? நமக்கெல்லாம் ஒரு கோயில் போன
அதிகாரி வராங்க,
ஏ ம்.
உடனே அந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிற்பங்களை மட்டும் நாம வணங்கிட்டு வந்துடுவோம்.
இது வரைக்கும் இருக்கலாம். அடுத்து பெயிண்ட் அடிக்கிற வரைக்கும் இருக்கலாம். கொண்டு வைப்பாங்க. அந்த இதெல்லாம் கறி
ஆனா இந்த இடத்துல
ஏய் விடுப்பா விடுப்பா, நான் பிடிச்சிக்கிறேன்.
அடிக்கும்.
எப்படிப்பட்ட ஒரு அமைப்புல இந்த சிற்பங்கள்லாம் இருக்குன்றதை நாம ஒரு அளவு மனதில் நினைத்து நாம இந்த திருக்கோயிலுக்கு வழிபாடு செய்யணும்.
நாளைக்கு இந்த பிள்ளையாரெலாம் அடிச்சுவாங்க. அந்த இதை அடிச்சுட்டு இதை அடிச்சுட்டு இந்த சுற்றி
கிழக்கு நோக்கிய இக்கோயிலில் மதிச்சுவருடன் கூடிய ஒரு வாயில் அமைந்துள்ளது.
கூட சொல்லிட்டாங்க.
வாயிலுக்கு எதிரிலே கௌரி தீர்த்தம் உள்ளது. வாயிலை கடந்து உள்ளே சென்றால் பலிபீடத்தையும் நந்தி பீடத்தையும் காணலாம். அடுத்துள்ள ராஜகோபுரம் 3 நிலைகளை உடையது.
சன்னதியில் போட சொல்லிட்டு வாங்க. அது சொல்லு.
ஏய், ரொம்ப கீழே இருக்கக்கூடாது, மேலே தெரியணும்.
பிரகாரத்திலே ஆறுமுக பெருமான் சன்னதி உள்ளது.
நானும் ப்ளீஸ்
பிரகாரம் வலம் முடிந்தவுடனே உட்சென்றால் நேரே கருவறையில் சதுர
விளக்கு போடலாம் இல்லை.
விடுப்பா.
இதுமாதிரி சொன்னாங்க.
பீடத்திலே உயர்ந்த பானத்துடன் சுயம்பு மூர்த்தியாக இறைவன் காட்சி தருகிறார்.
அப்புறம் வந்து சரி வாசம் தான் வந்து சொல்லிட்டு அவரே ஃபஸ்ட்டு அவர்கிட்ட சொல்லிட்டு வாங்க.
சுவாமி சன்னதி ஒருபுறம் சலந்தரனை அழிக்க திருமாலுக்கு சக்கரம் வழங்கிய சிற்பமும், மறுபுறம் 5 புலியூர்களிலே வழிபட்ட 5 சிவலிங்கங்களும் செதுக்கப்பட்டுள்ளது.
ஒரு 6 லட்சம் சேர்ந்து எல்லா இடத்துலையும் கடியாச்சு.
இந்த தலத்திலே உள்ள தட்சிணாமூர்த்தி மிக சிறப்பு உடையவர். இறைவன் சன்னதியிலே வலப்புறம் தெற்கு நோக்கி உபதேசம் செய்த தட்சிணாமூர்த்தி உயர்ந்த பீடத்திலே ஒரு சிலா ரூபத்திலே காட்சி தருகிறார். ஓமாம்புலியூர் தலத்திலே சிவாகம ரீதியாக கருவறை தெற்கு கோஷ்டத்திலே ஒரு தட்சிணாமூர்த்தியாகவும் இறைவன் சன்னதிக்கும் அம்பாள் சன்னதிக்கும் இடையிலே மகாமண்டபத்திலே தனி மூலஸ்தானத்திலே ஞான குருவாக இன்னொரு தட்சிணாமூர்த்தி அருள்பாலிப்பது இந்த தலத்தினுடைய சிறப்பு அம்சமாகும். இந்த தலத்தின் மற்றொரு சிறப்பு அம்சம் கருவறை கோஷ்டத்திலே காணப்படும் நடராஜனுடைய சிலாரூபம். இது வியாக்கிரபாதருக்கு காட்சி தந்த வடிவம் என்று கூறப்படுகிறது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த கருவறை கோஷ்டத்தில் இருக்கக்கூடிய நடராஜர் பெருமான் வியாக்கிரபாத முனிவருக்கு அருள் காட்டி கொடுத்த அற்புதமான ஒரு நடன காட்சியை நாம் காணலாம். ஏனைய கோஷ்ட மூர்த்தங்களாக விநாயகர், லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை போன்ற எல்லா திருக்கோயில்களிலும் இருப்பது போலவே இங்கும் அமைந்திருக்கும். குருவுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையிலே இந்த தலத்திலே மற்ற நவகிரகங்கள் கிடையாது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தலம் பஞ்ச புலியூர் என்று சொல்லக்கூடிய ஒரு தலத்திலே ஓமாம் புலியூர் என்று சொல்லப்படுகிறது. மற்ற தலங்கள் பெயரையும் நாம நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். பெரும்பற்ற புலியூர், இது சிதம்பரம் என்று சொல்லப்படுகிறது. கானாட்டம் புலியூர் என்பது இங்கே அருகாமையிலே இருக்கிறது. இங்கேதான் வியாக்கிரபாத முனிவருக்கு நடன காட்சி கொடுத்த தலம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தபடியாக எருக்கத்தம் புலியூர், இது நீலகண்ட யாழ்ப்பாணர் அவதாரம் செய்த தலம் என்று சொல்லப்படுகிறது. இது இங்கிருந்து கொஞ்சம் சற்று தொலைவாக இருக்கும். திருப்பாதிரி புலியூர், இது கடலூரிலே அமைந்திருக்கிறது. இது வந்து ஓமாம்புலியூர். இப்படி பஞ்ச புலியூர் தலங்களிலே இது ஒரு சிறப்பு வாய்ந்த தலம் என்று நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். இந்த தலத்திற்கு திருஞான சம்பந்த பெருமான் ஒன்றும் திருநாவுக்கரசர் பெருமான் ஒன்றும் ஆகிய இரண்டு பதியங்கள் இங்கே நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றன. மிக அற்புதமான பதிகம்.
நீ போப்பா, நான் பார்க்குறேன், நான் பார்க்குறேன், போ. ஏ ப்ளீஸ் போய்.
இருந்தாலும் என்ன பண்ணுறது, சாமிகிட்ட வந்துட்டோம், பாடாமல் போனால் என்னடா பாடி தெரியும், பாடாமல் நீ பாட்டு போயிட்டே இருக்கே.
போ போ போ.
சுந்தரருக்கு நிறைய முறை இந்த மாதிரி திருத்தல யாத்திரை செல்லும் பொழுது ஏதாவது ஒரு கோயிலை அவர் பைபாஸ் பண்ணி போனாருன்னா உடனே என்ன பண்ணுவார், சாமி அவர் தடுத்து அந்த கோயிலுக்கு வர வச்சு அந்த கோயிலில் அந்த சாமியுடைய சிறப்பை பாடிட்டு அதுக்கப்புறம் தான் அவர் மற்ற கோயிலுக்கு அனுப்புவார். அப்படி இந்த தலத்திலே ரெண்டு பதிகங்கள் அந்த அருளாளர்கள் நமக்கு அருள் செய்திருக்கிறார்கள். அதில் ஒரு பதிகத்தில் ஒரு பாட்டாவது நம்ம பாடுவோம். ஏன்னா நேரம் இல்லை, எல்லாரும் நின்றுட்டே இருக்கோம். இங்கே திருப்பணி வேறு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த திருப்பணி நடைபெறக்கூடிய இந்த அற்புதமான நேரத்தில் நாமெல்லாம் இந்த தலத்தில் வந்திருக்கிறோம் என்று சொன்னால் அதெல்லாம் இறைவன் நமக்கு ஒரு திருவருள் இருக்குன்றதை நினைவுபடுத்துறதுக்கு இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான செயல்கள்லாம் நமக்கு கிடைக்கிறது. அந்த பாடலை மட்டும் நாம விண்ணப்பம் செய்வோம். இது எடுத்துக்கிறியா? சைவம் மூவாயிரம். காவிரி வடகரை தலம். அதில் ஓமாம்புலியூர்
இல்லை, நான் பிடிச்சிப்பேன், நான் பிடிச்சிப்பேன். ஐயோ.
வடகரை தலத்தில் ஓமாம்புலியூர் தெரியுதா? அதில் நல்ல நல்ல அற்புதமான ஒரு ராகம். சரி, ஒரே ஒரு பாட்டு தான், நிறைய பாடல, ஒரே ஒரு பாட்டு. அவங்கள உள்ள கூட்டுன்னு போங்க.
இருங்க இருங்க இருங்க.
பூங்கொடி மடவாள் உமையொரு பாகம் புரிதரு சடை முடி அடிகள்.
நான் பண்ணுறேன், பிடிச்சிக்கிறேன்.
பூங்கொடி மடவாள் உமையொரு பாகம் புரிதரு சடை முடி அடிகள். வீங்கிருள் நட்டம் ஆடும் எம் வீகிர்தர், வீங்கிருள் நட்டம் ஆடும் எம் வீகிர்தர் விருப்பொடும் உறைவிடம் வினவில், விருப்பொடும் உறைவிடம் வினவில். தேங்கமழ் பொழில் செழு மலர் கோடி, தேங்கமழ் பொழில் செழு மலர் கோடி தெரிதரு வள்ளிசை பாடும், தெரிதரு வள்ளிசை.
பாடும். ஓங்கிய புகழார் ஓமாம்புலியூர் உடையவர் வடதளி அதுவே. ஓங்கிய புகழார் ஓமாம்புலியூர் உடையவர் வடதளி அதுவே. விளை தரு வயல் வெளி தெரிபவளம் விளை தரு வயலுள் வெயில் செறி பவளம் மேதிகள் மேய்குல இடறி மேதிகள் மேய்குல இடறி ஒளி தரமல்கும் ஓமாம்புலியூர் உடையவர் வடதளி அரணை கலிதரு நிவர்ப்பின் காண்கது செல்வ காழியுள் ஞான சம்பந்தன். கலிதரு நிவர்ப்பின் காண்கது செல்வ காழியுள் ஞான சம்பந்தன். அலிதரு பாடல் பத்தும் வல்லார்கள் அமரலோகத்து இருப்பாரே. அமரலோகத்து இருப்பாரே. இந்த 10 பாடலும் பாடினா அமரலோகத்துல நமக்கு சுவாமி ரிசர்வேஷன் பண்றாருன்னு சொல்லி ஞானசம்பந்தர் சொல்றார். நம்ம 10 பாட்டு பாடல, நம்ம 2 பாட்டு தான் பாடணும். அதுக்கான பலன் இறைவனே கொடுப்பார். சிவாய.
எண்டு பண்ணிடுப்பா. இது இன்ட்டு பண்ணிக்கோ, இன்ட்டு பண்ணிக்கோ முதல்ல. ஓகே குடு, ஓகே குடு, டன்னு குடு. இங்கே டன்னுன்னு வரும்.